ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா. இன்று விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ரது ஐப்பசி மாதம் தேய்பிறை நவமி வியாழக்கிழமை. இன்று வியாகாத நாம யோகம், தைத்துளை கரணம், மக நட்சத்திரம். இன்று முக்கியமான சில வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக நிகழ்வுகளை, சங்கதிகளை பார்ப்போம். மிக கவனமாக கேளுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வருகின்றது என்பதை நீங்கள் நமது வாத்தியாருடைய அருள் உரையில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு மக நட்சத்திரம் கூடும் நவமி திதி. என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் எத்தனையோ கோடி திறமைகளை கொண்டவராவார். எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எப்படிப்பட்ட திறமை பதியலாகும் என ஒரு சர்க்குரு மூலம் முதலில் அதை தெரிந்து கொள்வது, வாழ்நாள் முழுவதும் அதிலே கவனம் செலுத்துதல் வேண்டும். இதை ஜாதகபூர்வமாகவும் ஓரளவு இதை அறிந்து கொள்ளலாம். இப்படி நட்சத்திர சக்திகளை பல விதங்களிலும் பெரும் வழிமுறைகளையும் முதலில் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அவற்றை கடைபிடிக்கும் நல் வழிமுறைகளை காண வேண்டும். இதன் வழிமுறைகள் ஒன்றைதான் இன்று மக நட்சத்திரம் கூடும் நவமி திதி. நவமி திதி என்பது எல்லா விதமான காலாம்சங்களில் பூரித்து காரிய சித்தி உடனே நிறவ உதவுகின்றது. இப்படி மக நட்சத்திரத்தில் தோன்றிய மூர்த்திகளே ஸ்ரீ ஜெகதீஸ்வரரும் ஸ்ரீ உலகநாயகி ஸ்ரீ ஜெகதாம்பிகை அம்பிகையரும் ஆவார்கள். ஸ்ரீ ஜெகதீஸ்வரர், ஸ்ரீ ஜெகதாம்பிகை, ஸ்ரீ ஜெயங்கொண்டான் போன்ற ஜெகத் ஜெயம் சார்பான பெயர்களை உடைய மூர்த்திகளை நவமி திதியிலே ஒவ்வொரு நவமியிலும் கூடும் மகமும் நாளிலே பூஜித்து பெரும் பலன்களில் நவ அம்ச கால சக்திகள் இன்று நன்கு ப நல்ல விதமாக அதிகமாக பரிமளிக்கும் நல்ல காலம். இப்படி சில குறிப்பிட்ட பூஜைகளில் சிறப்பான பலன்களை பெறுவதற்காக குறித்த கால தேச வரமுறைகள் இந்த சித்தர்கள் மகான்களால் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மகம் கூடும் நவமி திதி நாளிலே வழிபாடுகள் பலவற்றில் இருந்து சில தியாகவல்லி தியாக ஜோதி என்று சித்தர்களால் போற்றப்பெறும் ஜேஷ்டாதேவி வழிபாடு, ஜேஷ்டாதேவி ரோகிணி மகம் அனுஷம் திருவோணம் எனும் நட்சத்திரங்களை வழிபடுவதால் உறுதியான மன உறுதியும் எடுத்த காரியத்தை உடனே வெற்றியுடன் முடிக்கும் சாதிக்கும் திறமையும் சிறப்பான முனி நிழல் அனுகிரகமாக இது கிட்ட கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு வருடத்தில் ஒரு மேற்கூறிய நான்கு நட்சத்திர தினங்களிலும் தொடர்ந்து வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அஞ்சாமல் செயல்படும் மன உறுதியை கண்டிப்பாக பெறுவீர்கள். இப்படி நவம் நவமி திரையோதசி பௌர்ணமி திதிகளுடன் ஜேஷ்டாதேவிக்கு உரிய சிறப்பான பூஜையும் இதில் சேர்த்து கொள்ளலாம். மிக மிக சக்தி வாய்ந்த தினங்களாக இருக்கின்றது.
இன்று இந்த திதிகள் மேற்கூறிய நட்சத்திரங்களுடன் இணைந்து வந்தால் பலன்கள் பல கோடி மடங்காக விரிந்து வரும். இன்று திருப்பைஞ்ஞீலிநாதரை, திருச்சி அருகில் உள்ள திருப்பைஞ்ஞீலிநாதரை வழிபட்டு கல்வாழ வாழ விருட்சம், கல் வாழை என்கின்ற அந்த ஸ்தல விருட்சத்தை வணங்கி திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் முடித்து மீண்டும் அதை அதே திருப்பைஞ்ஞீலியும் முடிக்கலாம். அல்லது சென்னிமங்கலம் சென்னி வாய்க்கால் என்று லால்குடி அருகில் உள்ள சாத்தமங்கலம் என்கின்ற அற்புதமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை அங்கே உள்ள வில்வ மரத்தை தரிசனம் செய்து கையினால் அரைக்கப்பட்ட மஞ்சள் குங்குமத்தை சாத்தி ஒரு முறை இந்த கிரிவலத்தை செய்தீர்களால் வாழ்க்கையில் நாம் சொல்கின்றோமே, உலகத்திலே பெரும் பணக்காரன், பெரும் தொழிலதிபர், பெரும் கோடீஸ்வரன், மல்டி மில்லியனர் இப்படி சொல்கின்றோமே, அந்த நிலைக்கு நீங்கள் வந்துவிடுவீர்கள். தரித்திரம் நம்மை கண்டால் பறந்து திரும்பி ஓடிவிடும். இன்று எருமை மாடுகளுக்கு அகத்தி கீரை, நல்ல சுத்தமான கீரை வகைகள் எந்த கீரையாக இருந்தாலும் கொடுங்கள். எருமை கிடாவை நன்றாக நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி வழிபட்டு இன்று எருமை பூஜை செய்வதும் யமனேஸ்வரர் யமனேஸ்வரி கோயில் திருப்பைஞ்ஞீலியிலும் வழிபடலாம். இப்படி தர்ம சக்தி நிறைந்த நல்ல நாள் இன்று. நாம் தர்மத்துடன் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் கண்டிப்பாக முழுமையான வெற்றி கிடைக்கும். தர்மம் இல்லாமல் செய்கின்ற காரியம் பூர்த்தி அடையாமல் அப்படியே அரையும் குறையுமாக விட்டுவிடும். நாம் இறைவனுக்கு பூஜை செய்கின்றோம், எல்லாம் செய்கின்றோம், ஊதுபத்தி சாம்பிராணி புகை காட்டுகின்றோம், ஏதோ அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப வாழைப்பழம் பிரசாதங்கள் எல்லாம் படைத்து முடிவாக கற்பூர ஆரத்தி காட்டி மந்திர புஷ்பம் வரை சென்று முடித்து பிறகு என்ன செய்கின்றோம்? காயேன வாச்சா மனசா என்று கிருஷ்ணார்ப்பணமஸ்து, சிவார்ப்பணமஸ்து, இப்படி பிரம்மார்ப்பணமஸ்து என்று அவரவர்கள் குருவுக்கும் அர்ப்பணத்தை அளித்து விட்டு அதே பிரசாதத்தை எத்தனையோ ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் தானம் கொடுக்கும்போது நீங்கள் மகான்களாக மாறுகின்ற நல்ல நாள். மகான்கள் என்பவன் மேலேந்து குதிக்கலை, கீழே வந்து இந்த புண்ணிய பூமியிலே பயிற்சிகள் பல பெற்று குருவினுடைய பலவிதமான தரிசனங்கள், அனுகிரகங்கள், ஆசிகள், குருவினுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு நடந்தவர்களே பல கோடி மகான்களாகவும் சித்தர்களாகவும் யோகிகளாகவும் ஆனார்கள். அப்படி நமது வாத்தியார் பெரிய வாத்தியாருடன் இடியாப்ப சித்தருடன் இணைந்து செயல்பட்டு நமக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஏதோ நாம் ஒரு கோயிலுக்கு போனோம், கன்னத்தில் போட்டுட்டு வந்துட்டோம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் சொல்லலாமே தவிர சாப்பாடு செஞ்சு வச்சோம் அது சாப்பிட்டதை போல் ஆகிவிடுமா என்று பார்த்தால் அவரவர்கள் மனசாட்சி அவர்களுக்கு சொல்லும். தர்மம் இல்லாத குடும்பம் மிகவும் கேவலமான நிலை என்று சொல்வார்களே, அந்த நிலைக்கு தள்ளப்படுவதை அவரவர்கள் கண்ணால் பார்த்து அவர்கள் வாரிசுப்படுகின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் பல கோடி பேர், பார்க்க போகின்றவர்கள் பல பேர். ஆனால் தர்மம் இல்லாத வாழ்க்கை கர்மம் நிறைந்து விடும் என்பதை சொல்வார்கள். அதுதான் நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்திலே நித்திய தர்ப்பண வழிபாடு, நித்திய சந்தியாவந்தனம், திருகால சந்தியாவந்தனம், நித்திய நித்திய அர்க்கிய பூஜை இவைகளை செய்து வழிபட்டால் நீங்கள் ஒருவரிடம் போய் கையேந்த வேண்டிய நிலை வரவே வராது. இன்று வியாழக்கிழமை தேய்பிறை நவமி திதி. இந்த சூரிய இந்த சூரியனையும் சந்திரனும் இந்த குருஹோரையிலே யார் ஒருத்தர் தரிசனம் செய்கின்றாலோ, அதாவது எப்பொழுதும் இதை நிரந்தரமாக வைத்துக் கொள்வோம். தேய்பிறையிலே வருகின்ற வியாழக்கிழமை சூரிய ஹோரை காலில் சாரி குருஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய உதயத்தை ஒத்து கொஞ்சம் மாறலாம். சந்திரனையும் சூரியனும் நீங்கள் தரிசித்து பாஸ்கராய நமகா என்று சொல்லுங்கள். சந்திர தேவதையை போற்றி சந்திர காயத்ரி ஓதுங்கள். தரிசனம் செய்தால் தரித்திரம் நீங்கி அளவற்ற மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். முதலில் தரித்திரம் நீங்கிவிடும், அப்புறம் செல்வம் தன்னால் வந்துவிடும். தைரியலட்சுமியை வணங்குகள். இப்படி எத்தனையோ இறையடியார்களுக்கெல்லாம் நமது வாத்தியார் கொட்டி குவித்து விட்டு சென்றார்கள். சுயநலமாக பயன்படுத்தும் பொழுது அது வேலை செய்யாது. ஆகையினால் அப்படி சுயநலமாக மழை இருந்து விட்டால் நமக்கு பூமிக்கு தண்ணி வராது. சுயநலமாக ஒரு பசு இருந்தால் நமக்கு பால் கிடைக்காது. சுயநலமாக எதுவும் இல்லை. மரங்கள், செடி கொடிகள் அத்தனையும் பூத்து காய்த்து குலுங்கி மனிதர்களுக்கு பலன் கொடுக்கின்றது. அதே இறைவனுக்கும் உபயோகப்படுத்துவதற்காக தன்னை தியாகமயமாக ஆக்கிக்கொண்டு மெழுகுபத்தி போல் வாழ்கின்றது. ஆகையினால் மெழுகுபத்தியை ஏற்றுவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் மெழுகை போல் நாம் வாழ்கின்றோமா என்பதை ஆத்ம விசாரம் செய்து பார்த்தால் அவரவர்கள் மனசாட்சி கூத்தும். இப்படி தர்ம தர்மோதி ரட்சகா. இப்படி இன்றைய காலநிலையிலே புத பகவானவன் புத கிரகம் கடுமையான வக்கரகதியில் இருக்கும்போது நல்ல புத்தி உள்ளவனுக்கே கெட்ட புத்தி வந்துடும். சாதாரண சாத்வீகமாக இருக்கிறவர்களுக்கு முரட்டு குணம் வந்துவிடும். இப்படி சொல்லுவார் நம்ம வாத்தியார், தீக்குச்சியை வச்சு ஆலயத்தில் வீட்டில் விளக்கத்தலாம்ப்பா, அது ஒரு வழிபாடு. தீக்குச்சியை வச்சு நல்ல அன்னதானத்துக்கு சமையலுக்கு நீங்கள் அடுப்பை பற்ற வைத்து தான தர்மங்கள் செய்யலாம், அது ஒரு பெரும் தர்மம். அதே தீக்குச்சியை விட்டு தேவையில்லாமல் விபரீதமான விளையாட்டு பற்றி தீயை பற்ற வைக்கின்ற அதே ஒரு தீக்குச்சியானது பெரும் அபாயத்தை உண்டு பண்ணால் அதனுடைய விளைவுகள் உங்களையும் தாக்கும், அடுத்தவரையும் தாக்கும். கர்மாக்கள் கோடி கோடியாக பெருகி துர் ஆவி நடமாட்டம் முழுமையாக நடைபெற்று அந்த இடத்தையே நிர்மூலமாக்கும். அதுவரை அந்த ஆவிகள் ஓய்வதில்லை. அப்படித்தான் இன்றைய காலத்திலே எத்தனையோ தற்கொலைகள், எடுத்தவுடன் ஒரு முடிவு, சொல்ல முடியாத அளவுக்கு தற்கொலை. காரியத்தை சொல்ல வேண்டும், நினைக்க வேண்டும், முடிக்க வேண்டும். இது தடுத்தால் உடனே தற்கொலை, விபத்து, ஆக்சிடென்ட், துர்மரணம், இவைகள் தான் பாடாக படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகையினால் இனிமேல் அதற்காக தான் சொன்னான் விஞ்ஞானிகள், தலைக்கு ஒரு கவசம். அந்த காலத்திலே கிராமத்திலே விவசாயிகள், மனிதர்கள், பெரிய மனிதர்கள் எல்லாம் டர்பன், முண்டாசு இப்படியெல்லாம் கட்டிக்கொள்வார்கள் தலையை காவந்து செய்வதற்கு. இன்று விஞ்ஞானத்திலே இரும்பு கவசம், ஹெல்மெட் போட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்கின்றார்கள். இப்படி கவசமற்ற வாழ்க்கை, இறை கவசம் மிக மிக உதவும். கவசம் இல்லாமல் வாழ்க்கை எத்தனையோ இறை கவசங்கள், இந்திராட்சி சிவகவசம், இப்படி உதாரணமாக மிருத்யுஞ்சய ஜபம், இதெல்லாம் சொல்லிக்கொண்டு இருந்தால் ஏதோ வாழ்க்கையை போனோம் வந்தோம் என்று நடத்தலாமே தவிர, நான் இரவு பூரா கண் விழித்து வேலை செய்கின்றேன், நான் யார் என்று கேட்டால் அதை போல மகா பாவம் எதுவும் கிடையாது. நித்ரா தேவியை வழிபட வேண்டும். அந்த நித்ரா தேவி உங்களிடம் இல்லாமல் கண் விழித்து கண் விழித்து நமது ஆன்மாவை ஆத்ம விசாரம் செய்ய விடாமல் உடல் உறுப்புகளை எல்லாம் தேய்த்து பாதித்து அதை வைத்து நாம் பிழைப்பு நடத்துகின்றோம் என்பதை தான் கொள்ள வேண்டும். இப்பொழுது அப்படி பகலில் செய்கின்ற வேலையை விட இரவில் கண் விழித்து யாருக்கோ பாடுபட்டு கொண்டு எதையோ அவர்கள் கொடுக்கின்ற சம்பளத்தை வாங்கி கொண்டு வீண் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நிலையிலே காலம் கடந்த பொழுது உட்கார்ந்து நான் இதையெல்லாம் செய்தேனே, அதையெல்லாம் செய்தேனே என்று புலம்பும் அவல நிலை வரும். ஆகையினால் இதை யாரும் தடுக்க முடியாது. நல்ல புத்திசாலிகள் அதை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். விதியுடன் விளையாடாதே, வேடிக்கை பார் என்று சொல்வார் நமது வாத்தியார். சொல்லிவிடு, வழியை காட்டு, குறுக்கே நிற்காதே, விதி தன் வேலையை செய்யும். ஆகையினால தீதும் நன்றும் பிற தரவாராது, ஓடியிட்ட பிச்சையும் ஊந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. தர்மம் பண்ணால் கர்மம் கழியும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.